எல்லாத்துக்கும் வணக்கங்க. நான் மாவிளக்கு எடுக்கிறதுக்கு மாவு கொஞ்சம் பச்சரிசி மாவு தனியாக வச்சுருக்கிறேன். அதை பாருங்கள், மாவிளக்கு இப்போ பண்ணிடலான்ட்டு பாவு காய்ச்சிட்டு இருக்கிறேங்க. பாவு கொஞ்சம் லைட்டாக கம்மி பாதம் வர வரலும் காய்ச்சிக்கிங்க. அரைப்படி அரிசி மாவு பச்சரிசி மாவு இருக்குங்க, ஊற வச்சு அரைச்சிட்டு வந்தது, மாவுக்குன்னு அரைச்சிட்டு வந்தது. அதனால் நான் காப்படி சர்க்கரை போட்டிருக்கிறேங்க. போட்டு கொஞ்சம் தண்ணி, சர்க்கரை மிதக்க தண்ணி ஊற்றணுங்க. ஊற்றி பாவு காஞ்சிட்டு இருக்குது. கம்பி பதம் வந்ததையும் எடுத்துடலாங்க. இங்க பாருங்க, அரைப்படி அரிசி மாவுங்க. இந்த இப்போ பாவு ஊற்றி பண்ணிடணுங்க. பச்சரிசிங்க, பச்சரிசி மாவு தான் ரெண்டு படி அரைச்சிட்டு வந்தாங்க. ஒன்றரை படி தேங்காயும் சர்க்கரையும் அப்படியே போட்டு பிணைஞ்சாச்சுங்க. இது அரைப்படி மாவிளக்குக்கு மட்டும் தனியாங்க பிணையிறேன். ஊற்றிட்டேன். பாவு சூடாக இருக்குங்க, அதனால கொஞ்சம் கொஞ்சமாக தள்ளி விட்டு பண்ணிடுங்க. என்னை பாருங்க, மாவிளக்கு மாவு பிடிச்சிட்டுங்க. இப்படி தாங்க பிடிக்கணும். இது மாதிரி பிடிச்சிட்டிங்கன்னா சத்த நேரம் இருந்தால் சரியாக போயிருங்க. நல்லா மறுபடியும் ஒரு தட்டு தட்டி எடுத்து வச்சிங்கன்னா சரியாக போயிருங்க. ஒரு ஒரு மணி நேரம் இருக்கட்டும்னு மறுபடியும் ஒரு தட்டு தட்டினீங்கன்னா சரியாக போயிருங்க. நேரம் இருக்கும், நல்லாயிருக்கும். சாண மாவு இது மாதிரி பிடிச்சிக்கிங்க. ஓகே, இது வந்துங்க அங்கே கோயிலில் எடுப்பாங்க புடி மாவு, அதுக்கோசரம் இது பிடிக்கிறதுங்க. ஓகேங்க, அவ்வளோதாங்க. மாவிளக்கு ரெடி ஆயிடுச்சு மாவு. பாருங்க, மாவு அவ்வளோதான் ரெடி பண்ணிட்டுங்க. வெள்ளை துணியை போட்டு சுற்றி எடுத்து வச்சுருக்கிறேன். இது மாதிரி நீங்களும் பண்ணி பாருங்கள். உங்கள் வீ உங்கள் ஊரில் மாரியம்மன் பண்டிகை போட்டால் நீங்களும் இப்படியே பண்ணுங்கள், செஞ்சு பாருங்கள். இது மாதிரி எங்கள் வீடியோவை பாருங்கள், எங்கள் சேனலை ஃபாலோ பண்ணுங்கள்.